இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்கள். நேற்று வந்து அந்த 400 வருஷம் உபத்திரவப்படுவார்கள் அப்படின்றத சொல்லியிருந்தார். இவர்கள் சேவிக்கும் ஜாதிகளை நான் நியாயம் தீர்ப்பேன், பின்பு மிகுந்த பொருள்களுடனே புறப்பட்டு வருவார்கள் அப்படின்ற வரைக்கும் நேற்று நம்ம பார்த்தோம். அதற்கு பிறகு என்ன நடந்தது அப்படின்றத இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஆதியாகமம் 16வது அதிகாரம் 15வது வசனம் முதல். நீ சமாதானத்தோடே உன் பிதாக்களிடத்தில் சேருவாய், நல்ல முதிர் வயதிலே அடக்கம் பண்ணப்படுவாய். 4ஆம் தலைமுறையிலே அவர்கள் இவ்விடத்துக்கு திரும்ப வருவார்கள், ஏனென்றால் எமோரியருடைய அக்கிரமம் இன்னும் நிறைவாகவில்லை என்றார். சூரியன் அஸ்தமித்து காரிருள் உண்டான பின்பு இதோ புகைகிற சூளையும் அந்த துண்டங்களின் நடுவே கடந்து போகிற அக்னி ஜுவாலையும் தோன்றின. அந்நாளிலே கர்த்தர் ஆபிரகாமோட உடன்படிக்கை பண்ணி எகிப்தின் நதி துவக்கி ஐபிராத்து நதி என்னும் பெரிய நதி மட்டும் உள்ளதும் கேனியரும் கெனிசியரும் கத்மோனியரும் ஏத்தியரும் பெரிசியரும் ரெப்பாயீமியரும் எமோரியரும் கானானியரும் கிர்காசியரும் எபூசியரும் என்பவர்கள் இருக்கிறதுமான இந்த தேசத்தை உன் சந்ததிக்கு கொடுத்தேன் என்றார். சரிங்களா? கர்த்தர் வந்து ஆபிரகாமோட உடன்படிக்கை பண்ணி எகிப்து நதியிலிருந்து ஐபிராத் நதி வரைக்கும் அந்த ஒரு இப்படியாக 10 ராஜாக்கள் இருக்கிறதான இந்த தேசத்தை உன் சந்ததிக்கு கொடுத்தேன் என்றார். சரிங்களா? இது வரைக்கும் இருக்கட்டும். இதற்கு பிறகு என்ன நடந்தது அப்படின்றத நம்ம நாளைக்கு பார்க்கலாம். சரிங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.